ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் அனன்மணியே போற்றி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது ஆயற்கலை அறுபத்தி நாலு சித்தர் கலைகளில் நம்முடைய தேசத்தில் குருகுலத்தில் பயன்படுத்தி வந்தது. இப்போ குருகுல அந்த பழைய கலைகள் வந்து இப்போ அழிஞ்சு நலிவடைஞ்சு போயிடுச்சு. பழைய குருகுலங்களில் ஆயற்கலை அறுபத்தி நாலு இருக்கும். ஆயிரக்கலை அறுபத்தி நாலில் வந்து அதிலே பல கிளைகள் பிரிவுகள் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த குருவோட வந்து சேரக்கூடியவங்களுக்கு என்ன தகுதினா, அது பழகுங்கிற ஒரு ஆர்வம், எண்ணம், ஒரு சுறுசுறுப்பு, பெரு குரு நம்பிக்கை, இந்த ரெண்டு தான் தகுதி அந்த காலத்தில் பார்த்துருக்காங்க. அந்த க- கலைகள் வந்து ஆலமரத்துலேயும் அரச மரத்தடியிலையும் அப்படியே கு குருநாரெல்லாம் போய் சீடரோட அங்கே அங்கே சேர்ந்துக்கிறாங்க. அந்தந்த ஊரில் எங்கே மரம் கிடைக்குதோ அங்கே உட்காந்துக்கிறாங்க. ஆலமரத்தடியில், அரச மரத்தடியில், ஏதாவது பாறை குகையில், இந்த மாதிரி இடங்களில் வந்து தங்களுடைய பள்ளிகளை தங்களுடைய கல்வி சாலைகளை நிறுவி அமர்ந்து தன்னுடைய சீடர்களுக்கு குருநாதர் கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ ஆயிரத்தி அறுபத்தி நாலு, அந்த அறுபத்தி நாலில் என்னென்ன வகை, அதனுடைய பேர் என்ன, அந்த அறுபத்தி நாலு பல பிழைகள் பிரிவுகளும் கிளைகளும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அதிகமாகி போய்கிட்டே இருக்கும். இந்த அறுபத்தி நாலு பேர் எப்படி இருக்குது, அதை எப்படி செயல்படுத்துனாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இது ஆயிரக்கலை அறுபத்தி நாலு. இது வட தமிழ் பேர், இது தென் தமிழ் பேர். அக்கரா இலக்கணம், எழுத்திலக்கணம், அக்கர இலக்கணம், அகார இலக்கணம், எழுத்திலக்கணம். இலிகிதம் எழுத்தாற்றல். கணிதம்னா கணிதம், கணிதவியல் தமிழில், தென் தமிழ் பேரில். வேதம் அப்படின்னு சொன்னால் மறைநூல் தமிழில். புராணம் அப்படின்னா தொன்மம். வியாகரணம் அப்படின்னா இலக்கணவியல். ஏழு நீதி சாஸ்திரம் அப்படின்னா நயநூல், நயந்து பேசுதல், நயமாக பேசுதல், உண்மையை பேசுதல், நீதியை நேர்மையாக பேசுதல், நேர்மையான நூல்னு அர்த்தம். இது நயநூல் சாஸ்திரம், நயநூல் கலை, இலக்கணவியல் கலை. சோதிடம்னா கணியக்கலை. தர்ம சாஸ்திரம்னா அற அற அறத்துக்கலை, அறத்துப்பால். யோகம் ஓகக்கலை. யோகம்னா கூடுதல்னு அர்த்தம், கூடுதல், ஈசனிடம் அடைதல், இறைவனிடம் அடைதல். ஓகம்னா கடந்து போதல், எல்லாம் ஒன்று. அந்த பொருள் ஒன்று. ஓகக்கலை உயர்ந்து போதல், ஓகம் உயர்ந்தல், உயர்ந்தல், யோகம்னால உயர்ந்துதல். மந்திரம் மந்திரக்கலை.
சகனம் நிமித்த கலை. சிற்பம் கம்மிய கலை. சிற்பம்னா சிறிய நுணுக்கமான, நுட்பம் நுட்பம் நுணுக்கமான சிறியது அப்படின்ற அர்த்தம். கம்மி, அதை கம்மிய கலை, கம்மியான சிறியது. கம்மியனா கா என்றது சிறியதை குறிக்கும். கம்மிய கலை, நுட்ப கலை. கம்மியங்கிறது நுட்பம், வட்டம், நுட்பம் என்று பல இதை இதுக்கு நம்ம விளக்கம் சொல்லலாம். வைத்தியம் மருத்துவ கலை. உருவ சாஸ்திரம் உறுப்பமைவு, அந்த உருவத்தை வைத்து சாஸ்திரம் பண்ணுவது அங்க சாஸ்திரம் என்று சொல்லுவாங்க. அங்க அங்க அங்கத்தை வைத்து இன்னென்னது அவனுடைய இ- இ- இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய சாஸ்திர கலை. இதிகாசம் மரவணப்பு அழகு. அந்த சரித்திரங்கள் நடந்தக்கூடிய வ- தெய்வீக வரலாறுகள், அஹ், நீதியின் வரலாறு, அஹ், போர்க்குணத்தின் வரலாறு. காவியம் வனப்பு அழகு. அலங்காரம் அணியியல். மதுர பாடனம் இனிது மொழிதல், எப்படி இனிமையாக பேசுவது, ஆஹ், ம- மகிழ்ப்பது என்பது என்றக்கூடிய ஒரு கலை. நாடகம் நாடகக்கலை. நிறுத்தம் ஆடற்கலை. சத்தபிரமம் ஒளிநுட்ப அறிவு, ஒளியினுடைய நுணுக்கத்தை அறிவது, எந்தெந்த ஒளி எது எதுக்கு சம்பந்தமானது என்ற ஒளி சம்பந்தமான ஒரு கலையாகும். வீணை யாழ் இசை, யாழியல். வேணுனா குழல் இசை, அதை புல்லாங்குழல் என்பார்கள். வேணு யா வேணுகானம் அப்படின்னு நம்ம கிருஷ்ணனை சொல்லுவோம். வேணுகானம் புல்லாங்குழலை, புல்லாங்குழல் இசை வேணுகானம். மிருதங்கம் மத்தள நூல், மத்தள இசை. தாளம் தாள இயல். அகத்திர பரீட்சைன்னு வில்லாற்றல். கனக பரீட்சை பொன்னோட்டம், ரசவாதம், சம்மத தங்க நகை தங்க சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சி எல்லாம் இதில் இருக்கும். இரத ரத பரீட்சை தேர் பயிற்சி, தேரோட்டம், தேரில் எப்படி போகிறதுங்கிற பயிற்சி. கஜ பரீட்சை யானை ஏற்றம், யானை பயிற்சி. அசுவ பரீட்சை குதிரை ஏற்றம். ரத்தின பரீட்சை மணி நோட்டம், நவரத்தின கல் என்னென்ன கல் இருக்கிறது, மணிகள் என்ன இருக்கிறது, அதனுடைய தன்மை என்ன, குணங்கள் என்றக்கூடிய ஒரு ஆராய்ச்சி படிப்பு. பூ பரீட்சை மண்ணியல், இந்த மண்ணில் என்னென்ன சத்து இருக்குது, மண்ணில் என்னென்ன வகை இருக்குது, மண்ணில் என்னென்ன உயிர்கள் இருக்குது, மண் எத்தன்மையானது, என்னென்ன மண் இருக்குது, அது ஒவ்வொரு மண்ணும் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிற அறியக்கூடிய ஒரு பாடம், ஒரு கல்வி, ஒரு கலை. சங்கிராம இலக்கணம் போர் பயிற்சி, சண்டை போடுவது, அந்த போரில் என்னென்ன சண்டை இருக்குது, என்னென்ன கருவிகள் இருக்குது, எதிரிகளை எப்படி வீழ்த்தது அப்படிங்கிற ஒரு தனி கலைகளாக போயிடும். மல்யுத்தம் அப்படின்னா கை கலப்பு. ஆகர்ஷணம் அழைக்கும் பயிற்சி, ஒரு பொருளை அழைக்கும் பயிற்சி, ஒரு சக்தியை அழைக்கும் பயிற்சி, ஒரு ஆத்மாவை அழைக்கும் பயிற்சி. அழைக்கக்கூடிய பயிற்சிக்கு ஆகர்ஷணம் என்பாங்க, அழைக்கும் பயிற்சி. உச்சாடனம் தூக்குதல், ஓட்டுகை, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு தூக்கி எடுத்து மாற்றுறது உச்சாடனம். வித்வேசனம் விரட்டும் பயிற்சி.
முப்பத்தி ஒம்பது மதன சாஸ்திரம் மயக்கங்கலை, மோகன சாஸ்திரம் புணருங்கலை காமக்கலை, வசீகரணம் வசியக்கலை, ரசவாதம் இதழியக்கலை, காந்தர்வவாதம் இன்னிசை பயிற்சி இன்னிசைக்கலை, பைபீலவாதம் பிற உயிர்மொழி, வேறு வேறு குருவி இது இப்போ யானை கரடி இந்த மாதிரி வேறு வேறு உயிர்கள் என்னென்ன பேசுகிறது அதனுடைய மொழி ப பல மொழி பல உயிருடைய பாசை அது அதை பேசுகிறத கண்டுபிடிக்கிறது, பட்சிகள் பேசுகிறத கண்டுபிடிக்கிறது, பட்சி பாசை மிருக பாசை, இந்த மாதிரி பிற உயிருடைய மொழியை கண்டுபிடிக்கக்கூடிய ப ஒரு கலை. தாதுவாதம் நாடி பயிற்சி, கெழுத்துகவாதம் மகிழுருத்தம், காரடம் கழுலம், நட்டம் இழப்பறிகை, நஷ்டம்னா இழந்து போவது இழந்து போகக்கூடிய ஒரு அந்த அறிக்கை பண்ணக்கூடிய பயிற்சி. முட்டி மரத்தை அறிதல், ஆகாய பிரவேசம் வான் புகுதல், ஆகாய கமனம் வான் செல்கை. இது விமான சாஸ்திரத்தை சம்பந்தமான ஒரு கலைகள் வரும். ராவணன் விமான சாஸ்திரம், ராவணன் வந்து விமான சாஸ்திரத்தை பற்றி எழுதியிருக்கிறார். ராவணன் வந்து கடல் நீரில் வந்து ரசத்தை எடுத்து அந்த ரசத்தின் மூலம் விமானத்தை செய்யக்கூடிய ஒரு ஆராய்ச்சியை ராவணன் செய்தார். அது வந்து விமான சாஸ்திர கலை ஆகாய பயிற்சி ஆகும். பரகாய பிரவேசம் கூடுவிட்டு கூடுவாய்தல், அதிருசியம் தன்னூறு கரத்தல், இந்திரஜாலம் மாயம், மகேந்திர ஜாலம் பெருமாயம், அக்னி ஸ்தம்பம் அழல் கட்டு, நெருப்பை கட்டுதல், ஜலஸ்தம்பம் நீர்க்கட்டு, வாய் ஸ்தம்பம் காற்றுக்கட்டு வழிக்கட்டு, திட்டி ஸ்தம்பம் கண்கட்டு, கண் திட்டிங்கிறது கண்கள், வாக்கு ஸ்தம்பம் நாவுக்கட்டு நாக்கு, சுக்கல ஸ்தம்பம் விந்துக்கட்டு, கண்ண ஸ்தம்பம் புதையற்கட்டு, கற்க ஸ்தம்பம் வாட்கட்டு, அவத்தை விரயகம் சூனியம். சூனியங்கிறது சுச்சமான ஒரு கலைகள். இது பூரா சேர்ந்து அறுபத்தி நாலு ஆயர்கலை அறுபத்தி நாலு. இந்த ஆயர்கலை அறுபத்தி நாலில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு பிரிவுலேயும் பல கிளைகளும் அதுகளும் இருக்குது. இந்த மாதிரி நம்முடைய குருகுலங்களில் இந்த ஆயிரக்கலை ஆயிரக்கலை அறுபத்தி நாலு கலையும் இருந்தது. இந்த ஆயிரக்கலை அறுபத்தி நாலு ஓலைச்சுவடிகளாக இருந்துச்சு. அப்போ விரும்புகிற கலையை எல்லாம் பழகிக்கலாம். அங்கே நாங்கள் ஆறு சமரத்தில் நடத்துவாங்க குருநார்களும் சித்தர்களும். நடத்தும்போது அங்கங்கே விவசாயிகளும் எல்லாமே வந்து ஆர்வம் உள்ளவங்க வந்து அங்கே குருநார்கிட்ட கேட்டு அப்படியே பழகிக்கலாம். அந்த மாதிரி சாதி வேற்றுமைக்கும் அந்த இதுகளுக்கும் இடமில்லாமல் ஏழையா பணக்காரங்கிற பேதம் இல்லாமல் சித்தர் வழி குருகுலம் நடந்தது.
அதுங்கெல்லாம் இந்த மாதிரி கலைகள்லாம் இருந்து மக்கள் வந்து கற்றுக்கிட்டு தங்களுடைய வாழ்வை தொடங்கும் போது அப்போ வந்து தன்னுடைய தேவைகளை தாங்களே செஞ்சுக்கிறாங்க, தன் நிறைவு பெற்றார்கள். நம்முடைய தேசம் பாரத தேசத்தில் இருந்த அந்த ஆயிரக்கல் அறுபத்தி நாலு கலைகளும் நிறைந்திருந்தனால எல்லா இதுலேயும் மக்கள் வந்து எல்லா துறையிலையும் தன்னிறைவு அடைந்தாங்க. இப்போ காலத்தில் பூரா அந்த நம்முடைய ஆய குருகுல கல்வி, இதுதான் குருகுல கல்விம்பாங்க, சித்திர வழி குருகுல கல்வி. இந்த குருகுல கல்வியெல்லாம் இப்போ அழிஞ்சதுனால நம்முடைய சாஸ்திரம் கலைகள் எல்லாம் அக்கு வேற ஆணி வேற பிரிஞ்சு தனித்தனியாக அனாதையாக நிற்கிது. இந்த கலைகளை படித்தாச்சுன்னா நெருப்பிலிருந்து தப்பிக்கலாம், நீரிலிருந்து தப்பிக்கலாம், விஷ சர்ப்பத்திலிருந்து தப்பிக்கலாம், மிருகத்திலிருந்து தப்பிக்கலாம். அப்படிப்பட்ட தன் தன்னை காத்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி இதில் இருக்குது. இப்போ வந்து படிக்கக்கூடிய அந்த மெக்கானிக் கல்விலையும் இப்படி நவீன கல்வியிலையும் நம்ம ஒரு மிருகத்திலிருந்தோ தண்ணியிலிருந்தோ நம்ம தப்பிக்க முடியாது. இப்போ நம்ம தண்ணியில் விழுந்துடுறோம். தண்ணியில் விழுந்தோம்னா ஸ்தலசமனம் பண்ணி எந்த கலையில் வந்து எழுந்திரிச்சு வந்துடலாம். நீச்சல் அடிச்சோ ஸ்தலசமனம் பண்ணியோ எல்லாம் வந்துடலாம். ஆனால் இப்போ தண்ணியில் விழுந்துட்டு நீச்சல் தெரியாமல் எதுவும் தெரியாத குழந்தை விழுந்துருச்சு, ஒரு படித்த படித்த ஒரு இளைஞரோ ஏதோ விழுந்துட்டாங்கன்னா அவங்க வந்து X square plus B square சொன்னால் தப்பிக்க முடியாது. ஏ செருப்பு பி, ஏ செருப்பு பி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இப்போ சொல்லக்கூடிய அந்த நியூட்டன் விதிகளையும் ஐசோடோப்பையும் சொல்லி நம்ம தண்ணியிலும் தப்பிக்க முடியாது. முறையாக நம்முடைய கலையான நீச்சல் அடிச்சதே தப்பிக்க முடியும். புலியில் மாட்டிக்கிட்டோம், புலியில் மாட்டிக்கிட்டா நியூட்டனுடைய மூ முதல் விதியை மூன்றாவது விதின்னு சொன்னால் தப்பிக்க முடியுமா? ஆனால் தப்பிக்க முடியும். ஆனால் இப்போ நம்முடைய குருகுல பள்ளியில் புலியிலிருந்து புலி வந்துச்சுன்னா அதை தப்பிக்கக்கூடியது எப்படி வழி, அதை கெட்டக்கூடியது மிருக சமணம், அதை கெட்டி அதை விளக்கக்கூடிய விரட்டக்கூடிய பயிற்சி வித்வேசனம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இப்போ இருக்க கல்வியில் எறும்புலேருந்து கூட நம்ம தப்பிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கலைகளையும் கல்வியும் நம்ம படித்து நம்முடைய வரலாறு மறந்த மறந்து அலைகிறோம். நெருப்பை நெருப்புலேருந்து தப்பிக்கிறது, நீர்லேருந்து தப்பிக்கிறது, காற்றுலேருந்து தப்பிக்கிறது, இந்த மாதிரி கலைகளை நம்ம சித்தர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த கலைகள்லாம் நம்ம குருகுலத்தில் இருந்திருக்கு. நம்முடைய ஆதி குருகுல கல்வி கல்வி அழிஞ்சதுனால தான் நமக்கு நோய்களும் நொடிகளும் ஆகி நம்முடைய அறிவு பழமைகளும் அழிஞ்சிருக்கு, அன்பு வாசம் அழிஞ்சிருச்சு, நம்முடைய உறவு முறைகள் மாறிடுச்சு, எல்லாமே மாறி மனிதன் வந்து இயந்திரமாக இருக்கின்றான். உயிர் ஒன்றுதே இயங்கிட்டு இருக்க வழிய சுய சிந்தனையும் சுய அறிவும் சுய அன்பும் இல்லாமல் அழிந்து விட்டது. அப்போ இந்த அன்பும் இந்த கலைகளும் இந்த மண்ணில பற்றி, இந்த பூ பூமியை பற்றி, வானை பற்றி, வானசாஸ்திரம், அதே கணித கலை, அந்த கலைகள்லாம் நம்ம அறியாமல் நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாமல் போயிடுச்சு. இது மீண்டும் மீட்டெடுத்து இந்த கலைகளை நம்ம குரு குருகுல கல்வியாக இந்த வருங்கால இளைஞர்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். சொல்லித்தந்தாத்தே நம்முடைய பாரம்பரியமும் நம்முடைய வழிபாடும் நம்முடைய மனிதனுடைய உணவுச் சங்கிலியும் மனிதனுடைய வாழக்கூடிய நெறிமுறைகளையும் இந்த பூமிக்கு நம்ம இளைய தலைமுறைக்கு உண்டாக்க முடியும் என்பது உறுதியாகின்றது. அந்த வகையில் நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஆயற்கலை அறுபத்தி நாலு கலைகளையும் நம்ம சித்தர்வழி குருகுலத்தில் நம்ம எல்லாமே உருவாக்கணும். உருவாக்கி வருங்கால தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தாத்தே மனித இனமும் இந்த பறவைகளும் மிருகங்களும் இந்த இயற்கையுடைய சுழற்சியும் அழியாமல் சரியாக நடக்கும் என்பதே உண்மையாகும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.